கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை யோவான் அதிகாரம் 11 வசனம் 22. இப்பொழுதும் நீர் தேவனிடத்தில் கேட்டுக்கொள்வதெதுவோ அதை தேவன் உமக்கு தந்தருள்வார் என்று அறிந்திருக்கிறேன் என்றாள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் விசுவாசத்தோடு கர்த்தரிடத்தில் எதை கேட்டாலும் கர்த்தர் அதை நமக்கு தந்தருள்வார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய நாம் கேட்டுக்கொள்வதை அவர் நமக்கு தந்தருள வேண்டுமென்றால் நாம் பரிசுத்த வாழ்க்கை, அவர் விரும்புகிற வாழ்க்கை வாழ வேண்டும். யோவான் 11:22 இப்பொழுதும் நீர் தேவனிடத்தில் கேட்டுக்கொள்வதெதுவோ அதை தேவன் உமக்கு தந்தருளுவார் என்று அறிந்திருக்கிறேன் என்றாள் என்று சொல்லப்பட்டுள்ளது. மார்த்தாள் கர்த்தரிடத்திலே தன்னுடைய சகோதரன் லாசரு மரித்தபோது, நீர் எங்களோடு கூட இருந்திருந்தால் இப்படி ஒரு காரியம் நடந்திருக்காது, ஆனாலும் இப்பொழுதும் நீர் தேவனிடத்தில் கேட்டுக்கொள்வதெதுவோ அதை தேவன் உமக்கு தந்தருளுவார் என்று அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறாள். அவளுடைய விசுவாசத்தின்படியே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து லாசருவை உயிரோடு எழும்ப பண்ணினார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் கர்த்தருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ்ந்து கர்த்தரிடத்திலே விசுவாசத்தோடு எதை கேட்டாலும் கர்த்தர் நாம் வேண்டிக் கொள்வதற்கு மேலானவற்றை, நமக்கு தேவையானவற்றை கர்த்தர் தர வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாக அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் அவருக்கு உண்மையுள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்பதையே அவர் விரும்புகிறார். அவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை நாம் வாழும்போது கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். அநேக வேளைகளில் கர்த்தரிடத்தில் நாம் கேட்டும் கர்த்தர் எனக்கு பதில் தரவில்லை என்று முறுமுறுக்கிறவர்களாக இருக்கின்றோம். அப்படி இல்லாமல் நம்மை நாம் ஆராய்ந்து பார்த்து நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்த்து நம்மை சீர்படுத்தி கர்த்தருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம்முடைய தேவைகளை சந்தித்து நாம் சமாதானத்தோடு வாழ நமக்கு உதவி செய்வார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் விசுவாசத்தோடு உம்மிடத்திலே வேண்டிக் கொள்கிறவற்றை நீர் தந்து பதிலளிக்கிற தேவனாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் உமக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.